ஒரு அன்பர் சாம பேத தான தண்டம் என்றால் என்ன ஐயா என்று ஒரு பொருள் கேட்டிருந்தார். சா இவை எல்லாமே வந்து நான்கு சொற்களும் வடமொழி சொற்கள். சாமம் என்றால் இன்னுரை பேசுவது, தானம் என்றால் சில பொருள்களை கொடுத்து அவர்களை கவர்ந்து நம் மொழிக்கு கொண்டு வருவது, பேதம் என்றால் எந்த வழியிலும் அவர்களை திருத்த முடியும் என்றால் வெறுத்து ஒதுக்கி வைப்பது, பகைமை பாராட்டுவது, தண்டம் என்றால் அடித்து உதைத்து அவர்களை திருத்த முயற்சி செய்வது. ஒரு உதாரணமாக என்னுடைய மகன் இருக்கிறான். யாரோ ஒருவர் வந்து நான் வந்து திருமுறைகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக பாடுவேன், நான் அங்கே போய் தில்லையில் கனக சபையிலே பாடணும், அந்த தீட்சிதர்கள்லாம் வந்து இப்படியெல்லாம் நம்மளை இழித்தும் பழித்து பேசுகிறார்கள் என்று சொல்லி என் மகனை வந்து அப்படி வந்து கவர்ந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு எடுத்து சொல்வேன், அவர்களெல்லாம் வந்து சிவகணங்கள், எச்சரிக்கையாக இருடா, சிவபெருமான் என்றைக்கு இங்கே வந்தாரோ அன்றைக்கே அவர்கள் வந்தவர்கள், அவர்களை பற்றி எதிர்ப்புணர்வு ஒன்று அணு அளவு கூட இருக்கக்கூடாது, இதெல்லாம் உனக்கு தேவையில்லை என்று எடுத்து அன்போடு சொல்லுவேன். கேட்கவில்லை என்றால் சில சலுகையெல்லாம் கொடுத்து இதெல்லாம் செய்ய அங்கெல்லாம் போகாதே, உனக்கு இதை செய்ய என்று சொல்லுவேன். அதையும் மீறி அவன் வந்து அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு இழிவு செய்தான்னா அவனுக்கு கிடைக்கக்கூடிய கொடும் தண்டனையை நினைத்து அஞ்சி அவனை வந்து என் முகத்திலேயே விழிக்காதே என்று பேதப்படுத்தி விடுவேன். கடைசி அதிலேயும் அவன் திருந்தாமல் இருந்தால் என்ன செய்வேன்? அடித்து உதைத்து திருத்தி நல்வழிப்படுத்துவேன். எதற்கு என்றால் அவன் எந்த சூழலிலையும் தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கு அடியேன் என்று சொல்லி ஆரூர் பெருமான் எடுத்து கொடுத்தார்களே, அந்த ஆரூர் பெருமானுடைய சிற்றத்துக்கு அவன் ஆளாகிவிடக்கூடாது, அவனை காக்க வேண்டும் என்ற உணர்வு தான்.